அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. மீண்டும் ஒரு புதிய பதிவில் உங்களை எல்லாம் சந்திக்கிறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நான் ரொம்ப நலமா இருக்கிறேன். அந்த மாதிரி நீங்க எல்லாரும் நலமா, ஆரோக்கியமா, சந்தோஷமா இருக்கணும், இருப்பீங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட இந்த பதிவுக்குள்ளார போகலாம். வரக்கூடிய ஜூன் ஒன்பதாம் தேதி வைகாசி விசாகம். முருகனை வழிபடக்கூடியவர்கள் அனைவரும் எக்காரணத்தை கொண்டும் மறக்கக்கூடாத ஒரு நாள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த வைகாசி விசாகம் தான். எப்படி தைப்பூசத்துக்கு நிறைய பேர் விரதம் இருந்து முருகனை வழிபாடு செய்கிறாங்களோ அதே போலவே வைகாசி விசாகத்துக்கும் அவங்கவுங்களுக்கு சௌகரியமான நாட்களை கணக்கில் கொண்டு பதினோரு நாட்கள், அதுக்கப்புறம் ஆறு நாட்கள் கணக்கில் கொண்டு முருகனுக்கு விரதத்தை நிறைய பேர் ஆரம்பிச்சிருப்பீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப மிக முக்கியமான பொருட்கள். அதுவும் இந்த மாதிரியான பொருட்கள் வெளியில எங்கேயும் உங்களுக்கு சாதாரணமாக கிடைக்காது. முருகனுக்கு உரிய ஒரு மூலிகையை பற்றியும் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இப்போ நான் காமிக்கக்கூடிய பொருள்கள் அப்படிங்கிறது முருகனுக்கே உரிய ஆறுபடை வீடு பழனியில அவருடைய சன்னிதானத்தில் வைத்து பூஜிக்கப்பட்ட பொருட்கள். அது மட்டும் இல்லாமல் கணக்கன்பட்டி மூட்டை சாமியார் அவங்களுடைய கோவில்லையும் வச்சு பூஜை செய்த பொருட்களை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்த பொருட்கள் வந்து எங்கேருந்து நமக்கு வந்திருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஆன்மீகத்துறையில் பல ஆண்டுகள் ரொம்ப பிரபலமானவர் யாருன்னு கேட்டிங்கன்னா ஹரிகேசநல்லூர் வெங்கட்ராமன் சார் அவங்க. அவங்களுடைய சன் திரு ஹெச் வி கிருஷ்ணபிரசாத் சார் அவர்கள் நடத்துகின்ற யோக வராகா ட்ரேடர்ஸை பற்றி நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம். மிக மிக தரமான பொருட்களை மக்களுக்கு பல ஆண்டுகளாக கொடுத்துட்டு அவர் வந்து இந்த சேவையை வந்து செஞ்சிட்டு இருக்கிறாரு. ரொம்ப தரமான பொருட்கள், அதுவும் ஒரு பர்சன்டேஜ் கூட நம்ம அதில் சந்தேகமே பட தேவையில்லை. ஏன்னா குவாலிட்டி வந்து அவ்வளவு நல்லா இருக்கும். ஏற்கனவே நம்முடைய சேனல்ல அவருடைய கருடாழ்வார், கருங்காலி கருடாழ்வார் நம்ம பார்த்துருக்குறோம். அந்த மாதிரி கருங்காலி மாலைகள் நம்ம பார்த்துருக்குறோம். எவ்வளவோ பொருட்கள், ஆன்மீக பொருட்களை தரமாக மக்களுக்கு அவர் கொடுத்துட்டு இருக்கிறாரு. இப்போ வாங்க முருகனுக்கு உரிய பொருட்கள் என்னென்ன அப்படிங்கிறத பார்க்கலாம்.
இப்போ நம்ம ஃபஸ்ட்டு பார்க்கக்கூடிய பொருள் ரொம்ப ரொம்ப அழகான நம்முடைய சொந்த கடவுள் கந்த கடவுள் முருகனை தான் நம்ம பார்த்துட்ருக்குறோம். கருங்காலியில் இவ்வளவு அழகான முக அமைப்பு கொண்ட முருகரை நீங்கள் வேற எங்கேயுமே பார்க்க முடியாது. நம்ம யோக வராகா ட்ரேடர்ஸில் மட்டும்தான் இந்த மாதிரியான அழகிய கருங்காலி முருகரை நம்ம பார்க்க முடியும். அழகாக கையில் வேலோட, அதுலேயும் சில அலங்கார அமைப்புகள், மயில்லாம் அழகாக கார்வ் பண்ணியிருக்கிறாங்க. இதை நீங்கள் ஆர்டர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இதோட சேர்த்து என்ன வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த முருகரை நீங்கள் வழிபாடு செய்யும் பொழுது சொல்ல வேண்டிய மிக மிக முக்கியமான முருகருடைய மூல மந்திரம் ஓம் சூம் சௌம் சுப்பிரமணியாய நமக. ஓம் சூம் சௌம் சுப்பிரமணியாய நமக. அதோட சேர்த்து விபூதி, பச்சை நிற குங்குமம். நீங்கள் எந்த பொருள் யோகவராகா ட்ரேடர்ஸில் வாங்கினாலும் விபூதியும் பூஜிக்கப்பட்ட பச்சை நிற குங்குமமும் உங்ககிட்ட வந்துடும். இந்த கருங்காலி முருகரோட ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த கடந்த ஜனவரி இருபத்தொன்னாம் தேதி செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஹோரையில் பழனியில் இருக்கக்கூடிய பழனி ஆண்டவர் கோவிலில் இந்த முருகர் எல்லாம் வச்சு பூஜிக்கப்பட்டு, அதுக்கப்புறம் கணக்கன்பட்டி மூட்டை சுவாமி அவங்க இருக்காங்க இல்லையா, அந்த கோவில்லையும் இதை வந்து பூஜிக்கப்பட்டு அதுக்கப்புறம் தான் இது உங்கள் கைக்கு வரும். இதெல்லாம் ஏற்கனவே பூஜையெல்லாம் முடிஞ்சிடுச்சு. ஏன்னா ஜனவரி இருபத்தொன்னாம் தேதியே அவர் இதெல்லாம் முடிச்சிட்டாங்க. இது வந்து வைகாசி விசாகத்துக்காக யாருக்காவது இது தேவைப்பட்டதுன்னா நான் கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி நீங்கள் ஆர்டரை தாராளமாக ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஒரு கோடியே இருபது லட்சத்தி மந்திர உருக்கள் உருவேற்றப்பட்டு இந்த முருகர் உங்கள் கைக்கு வரும். அதனால் இது சாதாரண முருகர் கிடையாது. பல இடங்களில் வைத்து பூஜிக்கப்பட்டு உங்கள் கைக்கு வரதுனால நிச்சயமாக இது வந்து ஒரு நல்ல அதிர்வலைகளை இந்த முருகர் நம்ம இல்லத்தில் கொண்டு வருவார். இதில் நீங்கள் சந்தேகமே பட வேண்டாங்க. ரொம்ப அமைப்பாக அழகாகவும் இருக்கிறாரு. ஸோ கருங்காலி அப்படிங்கிறது யார் வேணாலும் நம்ம வீட்டு பூஜை அறையில் வச்சு வழிபாடு செய்யலாம். ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்கள் வந்து இதற்கு நம்ம அபிஷேகம்லாம் பண்ணணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஜஸ்ட்டு நீங்கள் தொடச்சா மட்டும் போதும். ஏன்னா இது வந்து ஒரு மரம், தண்ணீர் வந்து இதில் ஊறிடும் அப்படிங்கிறதால நீங்கள் வந்து தொடச்சிட்டு பொட்டு வச்சுட்டு பூ வச்சுட்டு நீங்கள் வழிபாடு செய்தாலே போதுமானது. அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடியது மிக மிக சக்தி வாய்ந்த ஒரு மூலிகை தாங்க. இது வந்து ஒரு கோல் மாதிரி இருக்குது இல்லை, இதை வந்து ஏறு சிங்கி அப்படின்னு அழைப்பாங்க. ஏறு சிங்கி, இறங்கு சிங்கி, நேர் சிங்கி அப்படிங்கிற மூன்று மரங்கள் இருக்கின்றது. இந்த ஏறு சிங்கி அப்படிங்கிறது நம்ம வாழ்க்கையில அனைத்து விதமான ஏற்றங்களையும் தரக்கூடியது இந்த ஏறு சிங்கி. ஆமாங்க, இந்த ஏறு சிங்கியை நம்ம வாங்கி நம்ம பூஜை அறையில வைத்து வழிபாடு செய்து மற்ற கடவுளுக்கெல்லாம் வழிபாடு செஞ்சுட்டு இதை வந்து உங்கள் கைகளில் வச்சு உங்களுக்கு என்ன வேண்டுமோ அதை நீங்கள் இந்த ஏறு சிங்கி கிட்ட கேட்கும் பொழுது அது வந்து நிச்சயமாக நிறைவேற்றி தரப்படும் அப்படின்னு நம்பப்படுகிறது. இந்த ஏறு சிங்கி மரம் அப்படிங்கிறது நம்ம சாதாரணமாக வீட்டில் வளர்க்க முடியாது. ஏன்னா அது ரொம்ப பெரிய இடம் அதற்கு தேவை. இந்த காலகட்டத்தில் அந்த மரத்தெல்லாம் வளர்க்க முடியாது அப்படிங்கிறதால தான் அதுலேருந்து ஒரு குச்சியை மட்டும் நம்ம எடுத்து நம்ம பூஜை அறையில் வைத்து விருப்பப்படுறவங்க அதை வழிபாடு தாராளமாக செய்யலாம். இந்த ஏறு சிங்கி அப்படிங்கிறது முருகருக்கு உரிய ஒரு மூலிகை. ஏன்னு கேட்டிங்கன்னா அசுரரை வதம் செய்வதற்கு முருகக் கடவுள் வந்து தயார் நிலையில இருந்தப்ப இந்த ஏறு சிங்கி மூலிகையையும் அவர் வழிபட்டதாக ஒரு வரலாறு இருக்கின்றது. இன்னைக்கும் நிறைய புகழ்பெற்ற முருகன் கோவில் மூலவர் சந்நிதியில முருகருக்கு பக்கத்திலேயே வள்ளி தெய்வானை இருந்தாலும் இந்த ஏறு சிங்கி மூலிகையும் அவர் அருகிலேயே இருப்பதை நம்ம கண்கூடாக காணலாம்.
இந்த ஏறுசிங்கி மூலிகையை நம்ம வந்து வாங்கி இதை வந்து நீங்கள் ஜஸ்ட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு மஞ்சள் நீரால் வாஷ் பண்ணிவிட்டு முழுவதும் மஞ்சள் தடவி இதுக்கு மேலே ஒரு சிகப்பு நிற வஸ்திரம் கட்டிட்டு குங்குமம் வச்சுட்டு இதை வந்து இப்படி நின்ற நிலையில தான் வைக்கணும். முருகர் படத்திற்கு பக்கத்துலேயோ அல்லது சிலைக்கு பக்கத்துலேயோ நின்ற நிலையில வைக்கணும். அது மட்டும் இல்லாமல் இதை வந்து எப்படி நம்ம சுத்தம் பண்ணணும், வார வாரம் அதை கழுவணுமா அப்படின்னு கேட்டாலாம் கிடையாது. மாதம் ஒரு முறை இதை நல்லா தொடச்சிட்டு திரும்பவும் மஞ்சள் பூசி அந்த வஸ்திரத்தையும் வாஷ் பண்ணிட்டு இதுக்குள்ள கட்டி குங்குமம் வச்சு வச்சிடலாம். கீழே வந்து ஒரு சின்ன ஒரு பித்தளை டம்ளரோ அல்லது ஒரு கிண்ணமோ வச்சு அதில் பச்சரிசி வச்சு இதை வந்து அதில் சொருகி வச்சிடுறது அப்படிங்கிறது நல்லது. நீங்கள் வெறுமனே அப்படியே வைக்கிறதுனா ஒரு தட்டில் வச்சு வைக்கிறதுனாலும் வைக்கலாம், அல்லது பச்சரிசியில் வச்சு வைக்கிறதுனாலும் வைக்கலாம். நல்ல ஒரு தன ஆகர்ஷணத்தை தரும். அதே போல் நீங்கள் வந்து தொழில் செய்யக்கூடிய இடத்துல இதை நீங்கள் வைக்கலாம். எந்தவித கெ கெட்ட சக்தியும் இதை அண்டாது. இது மரத்தை இருக்கு மரம் இருக்கிற இடத்துல போய் பார்த்தீங்கன்னா அந்த மரத்திலிருந்து ஓம் அப்படிங்கிற ஒரு சத்தம், ஒரு அதிர்வு வருவதை கூட நம்ம வந்து கண்கூடாக, அதாவது நீங்கள் காதால் அதை கேட்கவும் முடியும். இந்த ஏறு சிங்கி வந்து கிட்டத்தட்ட ஒரு அடி. இதுவும் யோகவராகா ட்ரேடர்ஸில் எப்பொழுதுமே ஸ்டாக்ல இருக்கும். வேணும்னா நீங்கள் வாங்கிக்கலாம். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஏறு சிங்கியை தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. இதை நான் வாங்கி ரெண்டு வருஷம் ஆச்சு. என்னோட பூஜை ரூமில் தான் இதை நான் வச்சுருக்கிறேன். ஸோ மஞ்சள் தடவி இந்த மாதிரி குங்குமம் ஒரு மூணு இடத்துலையோ அஞ்சு இடத்துலையோ அல்லது ஏழு இடத்துலையோ நம்ம வந்து வைக்கலாம். அதை மாதிரி இதில் வந்து நான் சிகப்பு நிற துணியையும் கட்டி வச்சிருக்கிறேன். ஸோ இது வேணும்னாலும் நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடியது கருங்காலியில் செய்யப்பட்ட முருகருக்கு உரிய வேல். ஓம் அப்படிங்கிறது பொறிக்கப்பட்டிருக்குது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா தாமரை தடாகம் வந்து இருக்குது. ரொம்ப அழகாக கீழே ஸ்டாண்டோட வடிவமைக்கப்பட்டிருக்குது இந்த கருங்காலி வேல். அதே மாதிரி சூலமும் வந்து இருக்குது. அம்மன் வழிபாடு செய்பவர்கள் இந்த மாதிரி நீங்கள் சூலம் தேடிட்டு இருந்தீங்க, நல்ல குவாலிட்டியான பொருள் எனக்கு வேணும்னா நீங்கள் தாராளமாக வாங்கிக்கலாம். இப்படி நீங்கள் வைக்கும்போது இதோட நுனி பகுதியில் அவசியம் நீங்கள் சந்தன குங்குமம் வச்சு தான் வைக்கணும். அதே மாதிரி தான் சூலத்துக்கும். இதை மாதிரி பெரிய சைஸும் இருக்குது, சின்ன சைஸும் இருக்குது. உங்களுக்கு எது வேணும்னாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். இது எல்லாத்தோட ரேட்டையும் நான் ஸ்க்ரீன்லேயே கொடுத்துட்றேன். ஸோ தேவைப்படுறவங்க ஆர்டர் பண்ணிக்கலாங்க.
என்னங்க பொருள்கள்லாம் பார்த்தீங்களா? ரொம்ப திருப்தியா இருந்துச்சு இல்லையா? கருங்காலி முருகர், அதுவும் இத்தனை முறை மந்திரங்கள் உருவேற்றப்பட்டு நமக்கு வரக்கூடிய அந்த முருகரை நம்ம வீட்டில் வச்சு பூஜை செஞ்சால் நல்ல ஒரு வாழ்க்கையில முன்னேற்றம் அப்படிங்கிறது ஏற்படும். அதே போல ஏறுசிங்கி மூலிகையும் வந்து நம்ம வாழ்க்கையில ஏற்றம் தரக்கூடிய ஒன்று. இப்படிப்பட்ட பொருள்களை நம்ம நம்பி இவங்க கிட்ட இருந்து வாங்கலாம் அப்படின்னா நம்ம யோகவராகா ட்ரேடர்ஸ் கிட்ட இருந்து நீங்கள் தாராளமாக வாங்கலாம். உங்களுக்கு வேணும்னா நான் கீழே கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. வைகாசி விசாகத்தன்று இந்த பொருள்களை உங்கள் பூஜை அறையில வச்சு நீங்கள் வந்து முருகனை வழிபாடு செய்ய தொடங்கலாம். நீங்கள் உலகத்தில் எந்த நாட்டில் இருந்தாலும் சரி, உங்களுக்கு வேணும்னா அந்த நம்பரில் வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணிங்கன்னா நிச்சயமாக அவங்க உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவாங்க. உங்களுக்கும் வந்து அனுப்பி வைக்கப்படும். அதனால் நீங்கள் கவலையே படாதீங்க. எந்த மூலையில் இருந்தாலும் உங்களுக்கு இந்த பொருள் வந்து சேரும். நான் நேரடியாக போய் வாங்கிக்கிறேன் அப்படின்னாலும் நங்கநல்லூரில் அவருடைய ஆஃபீஸ் இருக்குது. ஆஃபீஸ் அட்ரஸும் நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேன். வேணுங்கிறவங்க நீங்கள் அங்கேயும் வந்து ஆர்டரை நேராகவே போய் நீங்கள் வாங்கிக்கலாம். சரிங்களா? ஸோ பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.